நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் உயிரே.
ரியா குட்டி, இங்க பாத்தியா? இதுதான் என்னோட குட்டி தங்கச்சி. எவ்வளவு அழகா இருக்கா பாத்தியா? ஹை, ஆமா தீதா அண்ணா, குட்டி பாப்பா அதான் தூங்குது. ஆமா ரியா, நான் உன்கிட்ட சொன்னல, என் அம்மா வயிற்றுக்குள்ள குட்டி தங்கச்சி பாப்பா இருக்கு, சீக்கிரமா வந்துரும், அப்புறம் நம்ம விளையாடலான்னு. இங்க பாத்தியா, குட்டி தங்கச்சி வந்துடுச்சு. இனி நம்ம இந்த குட்டி தங்கச்சியோட ஜாலியா விளையாடலாம். சரி அண்ணா, குட்டி தங்கச்சி எனக்கும் விளையாட கொடுப்பியா? ஓ கொடுப்பனே, நம்ம ரெண்டு பேருமே விளையாடலாம். சரி, அப்ப நான் குட்டி பாப்பாக்கு நான் தான் லிப்ஸ்டிக்கு பவுடர் எல்லாமே போட்டு விடுவேன். ஆ சரி, லிப்ஸ்டிக்கு பவுடர் எல்லாமே நீ போட்டு விட்டுக்கோ. ஆனா ட்ரெஸ் போடுறது, தொப்பி போடுறது, சாக்ஸ் போடுறது இதெல்லாம் நான் தான் போடுவேன், சரியா? சரி அண்ணா, நான் போட்டு லிப்ஸ்டிக்கு பவுடர் எல்லாமே நான் போடுவேன். ஆ சரி, அப்புறம் நம்ம இங்க விளையாட முடியாது இல்லையா, நம்ம வீட்டுக்கு போன அப்புறம் தான் விளையாட முடியும். நாங்க வீட்டுக்கு வந்துட்டு நம்ம விளையாடலாம். ம் சரி. அம்மா இங்க ஏன் இங்க ஆஸ்பத்திரியில இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கு போகலாம்ல, அப்பனா தானே நம்ம குட்டி பாப்பா கூட விளையாட முடியும். அது அம்மாக்கு உடம்பு சரியில்லடியா, அதனால அம்மாக்கு ஊசி போடுறாங்க. அதனால தான் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். அம்மாக்கு உடம்பு சரியான அப்புறம் தான் வீட்டுக்கு போவோம்மா அம்மா சொன்னாங்க. ஜோதிஜி ரொம்ப சரியா? சரி, அப்பா வந்து கையில அப்பா ஊசி போட்டா உடம்பு சரியா போகும், அப்புறம் நம்ம எல்லாருமே வீட்டுக்கு போகலாம். ஆ சரி ரியா, நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போயிட்டா ஜாலியா இருக்கும்ல, அப்பனா தான் குட்டி பாப்பா கூட நம்ம ஜாலியா விளையாட முடியும். ஆமா ஜீவன் அண்ணா, அப்பாட்ட சொல்லி நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம். ம் சரி. எங்க இங்க பாருங்க, குட்டி பாப்பா எவ்வளவு அழகா இருக்குன்னு, அப்படியே சீதா மாதிரியே இருக்குல்லங்க.
ஐஷு, குழந்தை பிறந்து ரெண்டு நாள் தானே ஆகுது, அதுக்குள்ள சீதா மாதிரி இருக்கா அரவிந்த் மாதிரி இருக்கானெல்லாம் சொல்ல முடியாது ஐஷு. எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எப்படியும் இன்னொரு ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் யார மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியும்.
ஆ சரிதான், இருந்தாலும் இப்ப பார்க்கும்போது எனக்கு சீதா மாதிரி தான் இருக்கு.
ஆமா, நீ சீதாவை நினைச்சிட்டு பார்த்தா சீதா மாதிரி தான் இருக்கும். அரவிந்த் நினைச்சிட்டு பாரு, அப்ப அரவிந்த் மாதிரி இருக்கும்.
ஏங்க சீதா மாதிரி இருக்குன்னு சொன்னா ஆமா சீதா மாதிரி இருக்குன்னு சொல்ல வேண்டியது தானே, அப்ப கூட நான் சொல்றது ஒத்துக்க மாட்டீங்களா?
ஐயோ சரிடா, இப்ப இது ஒரு பெரிய விஷயமா? சரி, சீதா மாதிரி தான் இருக்கு, போதுமா?
ஆ அத முதல்லயே நான் சீதா மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது ஆமா சீதா மாதிரி தான் இருக்குன்னு ஒத்துக்கிட்டா என்ன உங்களுக்கு?
ஐயோ சரிடா, தெரியாம சொல்லிட்டேன். இங்க வச்சு ஆரம்பிக்காத, இது ஹாஸ்பிட்டல், வீட்டுக்கு போய் வச்சுக்கலாம்.
கொஞ்சம் போங்க. சீதா, என்ன சாப்பாடை கையில வச்சு பார்த்துக்கிட்டே இருக்க, சாப்பிடு.
ஆமா சீதா, தைரியமா சாப்பிடு. ஐஷு செய்யல, வீட்டுல மரகதாத்தை தான் செஞ்சு கொடுத்து விட்டாங்க.
உங்ககிட்ட கேட்டாங்களா இப்போ?
கேட்கலனாலும் சொல்ல வேண்டியது ஒரு டாக்டரோட கடமை இல்லையா?
ஆ, வீட்டுக்கு வாங்க, பொண்டாட்டியோட கடமை என்னங்கிறத காமிக்கிறேன். அவர் இப்படிதான் எதையாவது சொல்லிட்டு இருப்பாரு. நீ சாப்பிடு சீதா. அத்தை தான் சொன்னாங்க, குழந்தை பிறந்துக்கிற டைம்ல இந்த மாதிரி கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இதெல்லாம் நிறைய சாப்பிடணுமா, அப்பதான் குழந்தைக்கு நல்லா பால் கிடைக்குமா. அதனால தான் அதை வச்சு என்னமோ சாதம் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. நீ சாப்பிடு சீதா. ஆ சரி ஐஷு, சாப்பிட்றேன். அண்ணா, அரவிந்த் ஃபோன் பண்ணாரா அண்ணா?
எனக்கு அவன் ஃபோன் எதுவும் பண்ணலையேம்மா. நீ என்ன என்கிட்ட கேக்குற? அவன் உனக்கு கூப்பிடலையா? ஐயோ, உன்கிட்ட ஃபோன் வேற இல்லைல்ல. இங்க வேற அம்மாச்சியும் அபிராமி சித்தியும் தான் இருக்காங்க. அவங்க கிட்டயும் ஃபோன் இருக்காது. அவன் எப்படி உனக்கு கூப்பிடுவான்? சரி, நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது வீட்ல இருந்து உன் ஃபோன் எடுத்துட்டு வரேன். இப்போ நான் ஃபோன் பண்ணி தரேன், பேசுறியாம்மா?
இல்லைண்ணா வேண்டாம். அமுதாக்கா இருக்கும்போது அவர் கூப்பிட்டாரு, நான் தான் பேசல.
ஏன் சீதா, ஏன் பேசல? ஏம்மா இந்த மாதிரி நேரத்துல அவன் உன் கூட இருக்காம டியூட்டிக்கு கிளம்பி போயிட்டானேன்னு அவன் கூட பேசாம இருக்கியா? சீதா, சத்தியமா சொல்லணும்னா அவனோட நிலைமை வேற யாருக்குமே வரக்கூடாது. தனக்கு குழந்தை பிறந்திருக்கிற சமயத்துல அந்த குழந்தைய பாக்குறதுக்கு கூட அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தான்னு அவனுக்கு தான் தெரியும். குழந்தைய முதல் முதல்ல கையில வாங்குவோமா மாட்டோமான்னு அவன் எவ்வளவு தவிச்சிருப்பான். வந்து குழந்தைய கையில முதல் முதல்ல வாங்கினதும் அவன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் இருந்துச்சு தெரியுமா? நீ மயக்கத்துல இருந்த அவன் போற சமயத்துல கூட உன்கிட்ட எவ்வளவு ஃபீல் பண்ணி பேசிட்டு போனான் தெரியுமா? உங்களை விட்டுட்டு அவன் வேணும்னாலாம் ஒன்னும் போலையேம்மா. அவனோட வேலை அப்படி. அது எங்க எல்லாரையும் விட உனக்கு நல்லா தெரியுமே. அவன் நிச்சயமா உன்னை கூப்பிடாம இருந்திருக்க மாட்டான். அவன் தான் பாம்பேல இருக்கானே தவிர அவனோட மனசு மொத்தம் உன்கிட்டயும் பாப்பா கிட்டயும் தான் இருக்கும். அட்லீஸ்ட் நீ போன்லயாவது அவன் கிட்ட பேசினா அவன் கொஞ்சம் அங்க நிம்மதியா இருப்பான்ல.
தங்கம், உன் தம்பியோட கேடித்தனத்தையெல்லாம் வேற யார்கிட்ட வேணாலும் வச்சுக்க சொல்லு, ஆனா என்கிட்ட காமிச்சான்.
அக்கா, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சது என் மேல தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்கு மாமா எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா என்னால நிச்சயமா இந்த கல்யாணத்தை பண்ணிக்க முடியாதுக்கா. நான் சைலஜாவை தான் லவ் பண்றேன். நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா சைலஜாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
மாமா.
தங்கம், இவன்கிட்ட எனக்கு எந்த பேச்சும் கிடையாது. மடி சைலஜா, நீ இவனை தான் லவ் பண்ற, இவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, அப்படி இவன்கிட்ட என்ன இருக்குன்னு நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க? என்ன இப்படி டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு சுத்தினா இவன் என்ன பெரிய ஹீரோ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அது சரி, காதலிக்கிறதுக்கு இப்படி பார்க்க ஸ்டைலா இருந்தா மட்டும் போதுமே, ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அது மட்டும் பத்தாதுமா? ஒரு குடும்பத்தை பாத்துக்கிற அளவுக்கு வேலை இருக்கணும், சம்பாத்தியம் இருக்கணும், எல்லாத்துக்கும் மேல கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கணும். இது எதுவுமே இவனுக்கு கிடையாது. இவனை எப்படிமா நீ நம்பி இவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க? நீ என்கிட்ட திருப்பி கேட்கலாம், அப்புறம் எப்படி இவனை உங்க ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதிச்சீங்கன்னு. அந்த பொண்ணை இவனுக்கு கட்டி வைக்கிறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லதான், ஆனா வேற வழி இல்ல. அந்த பொண்ணுக்கும் இவனை பிடிச்சிருச்சுன்னு சொல்லுது. இனி இப்போ இந்த கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. ஆனா அந்த பொண்ணை கட்டிக்கிட்டு இவன் ஏதாவது எங்க கிட்ட வேலை காமிச்சான்னா அது நானும் சரி சின்ராசும் சரி இவனை சும்மா விட மாட்டோம்.
எங்க கிட்ட இவனோட பாச்சாலாம் பலிக்காது. ஆனா உன் விஷயத்துல உனக்கு அம்மா அப்பா சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்ல. நீ எங்களை தான் நம்பி எங்க வீட்டுல இருக்க. இவனை நம்பி உன்னை உனக்கு கட்டி வச்சு நாளைக்கு இவன் உன் வாழ்க்கைக்கு எடுத்துட்டான்னா அந்த பாவம் எங்களை தான் வந்து சேரும். இந்த வயசுல காதுல எல்லாம் வர்றது சகஜம்தாம்மா. காய்ச்சல் வர்ற மாதிரி நினைச்சா வரும். ஆனா அதுக்காகலாம் வாழ்க்கையை தொலைச்சிடாத.
அன்பு
ஏ பயப்படாத ஷைலு, இரு நான் அக்காட்ட பேசுறேன். அக்கா, மாமா என்ன சொன்னாலும் சரி, ஷைலு என்னதான் லவ் பண்றா, நான் இல்லைன்னா அவ செத்துருவா.
ஏம்மா, உன் அம்மா அப்பா உன்னை விட்டு போனப்பவே வாழணும்னு தைரியமா இருந்த பொண்ணு இவன் இல்லைனாலும் நீ செத்துருவேன்னு சொல்லிட்டு இருக்க. ஒண்ணு மட்டும் சொல்ற நல்லா கேட்டுக்கமா. அவசரப்பட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுத்து இவன் கூட வாழணும்னு நினைச்சேன்னா இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழும்போது நீங்க புரிஞ்சுக்குவ, இவனை கட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறத விட பேசாம செத்தே போயிருந்திருக்கலான்னு.
மாமா, ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? என் தம்பி கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருக்கிறவன் தான், ஆனா அதுக்காக அவனை இப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா. அவன் தான் அந்த பொண்ணை விரும்புறேன்னு சொல்றான், அந்த பொண்ணு அவனை விரும்புது. இதுக்கு மேல நீங்க ஏன் மாமா அவன் இந்த கல்யாணத்தை தான் பண்ணி ஆகணும்னு பிடிவாதம் பிடிக்கிறீங்க? இல்ல அப்படி பிடிக்காம அந்த பொண்ணை அவனுக்கு கட்டி வச்சா இவன் தான் சந்தோஷமா இருப்பானா, இல்ல அந்த பொண்ணு தான் சந்தோஷமா இருக்குமா?
நீ என்ன பேசுற தங்கம்? அந்த பொண்ணு இவனை தான் கட்டிக்குவேன், இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்ப இவன் இந்த பிள்ளைய விரும்புறன்றதுக்காக இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியுமா? அது மட்டும் இல்லாம சின்ராசு தங்கச்சியை கட்டிக்கிறேன்னு முதல்ல சொன்னது இவன் தான். இப்ப வந்து எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல, எனக்கு இந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்குன்னு மாத்தி மாத்தி பேசுவான். இவன் ஆட்டத்துக்கு எல்லாரும் உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்க முடியுமா? பாரு தங்கம், சின்ராசு தெளிவா சொல்லிட்டான். ரெண்டு மாசம்லாம் இல்ல, இன்னும் ஒரே வாரத்துல இவனுக்கும் சின்ராசு தங்கச்சிக்கும் கல்யாணம். இவன் சின்ராசு தங்கச்சி கழுத்துலதான் தாலி கட்டுறான்.
அக்கா, என் உயிரே போனாலும் சரி இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். நான் கல்யாணம்னு பண்ணிக்கிட்டா சைலஜாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
மாமா, அவன் தான் இவ்ளோ தூரம் சொல்றான்ல மாமா. அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறாங்க மாமா. எதுக்கு மாமா தேவையில்லாம அவங்கள பிரிச்சு வைக்கணும்? அவங்க ரெண்டு பேரோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள சேர்த்து வச்சிடலாம் மாமா.
தங்கம், நான் பேசுறது உனக்கு புரியுதா இல்லையா? இவன் சின்ராசு தங்கச்சி கழுத்துலதான் தாலி கட்டணும்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன் புருஷன் நான் என் பேச்ச கேட்டுக்கிட்டு என் பக்கம் நீ நிக்கிறதா இருந்தா உன் தம்பிக்கு சொல்லி புரிய வச்சு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வை. இல்ல உனக்கு என்னை விட உன் தம்பி தான் முக்கியம்னா போ, அவங்க ரெண்டு பேருக்கு போய் கல்யாணம் பண்ணி வை. ஆனா ஒண்ணு, அதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் இடையில இருந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு தங்கம்.
என்ன சொன்னீங்க மாமா?
ஆமா தங்கம், உனக்கு நான் முக்கியமா இல்ல உன் தம்பி முக்கியமா? யாரு பக்கம் நிக்கணும்னு நீயே முடிவு பண்ணு.
மாமா, நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலனா என் அக்காவை நீங்க வீட்டை விட்டு அனுப்பிடுவீங்களா? இல்ல நீங்க அப்படி அனுப்புனாதான் பாத்துட்டு நான் சும்மா இருப்பேனா?
டேய் அன்பு, வாயை மூடுறா. யார்கிட்ட குரல ஒசத்தி பேசுறோம்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? அவரு உன் மாமாடா.
அம்மா, மாமான்ற மரியாதைக்காக தான் இவ்வளவு நேரம் நானும் அமைதியா இருந்தேன். ஆனா இப்போ அக்காவையும் வீட்டை விட்டு அனுப்புவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்க என்னன்னா என் கிட்ட சத்தம் போடுறீங்க?
டேய், அவர் அப்படி சொல்றதுக்கு காரணமே நீ டேய், நீ யார வேணா விரும்பி யார வேணா கல்யாணம் பண்ணி எப்படியோ போடா. ஆனா என் பொண்ணோட வாழ்க்கைக்கு மட்டும் உன்னால ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்டா.
அம்மா நீங்க என்னம்மா பேசுறீங்க? நான் என்னம்மா பண்ணேன்?
டேய், இது எல்லாத்துக்கும் காரணமே நீ தான்டா. நீ தானடா முதல்ல அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம்னு சொன்ன. இப்ப கல்யாணத்துக்கு தேதி குறிச்சு எல்லா ஏற்பாடும் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப அந்த பொண்ணை கட்டிக்க மாட்டேன்னு சொன்னேன்னா யார் தான்டா சும்மா இருப்பா? இல்ல முன்னாடியே நீ இந்த சைலஜா பொண்ணை விரும்புறேன்னு சொல்லியிருந்தா அதையாவது எங்க கிட்ட சொல்லி தொலைஞ்சிருந்திருக்க வேண்டியதானடா. அதையும் விட்டுட்டு இப்ப எல்லாம் முடிவான கடைசியில வந்து சொல்ற. இப்ப போய் பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொன்னா யாருடா சம்மதிப்பா? இல்ல அப்படி அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா அப்புறம் அந்த பொண்ணு வாழ்க்கை என்னடா ஆகுறது? நீயும் இந்த சைலஜாவும் விரும்புறது நமக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம்ங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். இப்ப போய் எப்படி அந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும்? மாப்பிள்ளை சொல்றதுதான் சரி, நீ அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிற.
அம்மா என்னம்மா நீங்களும் இப்படி பேசுறீங்க?
டேய், இவ்ளோ நாள் நீ பொறுப்பு இல்லாம என்னெல்லாமோ பண்ணிருக்க, அதையெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டேன். உன்கிட்ட நான் இப்படி இருடா அப்படி இருடா இப்படி பண்ணுடான்னு எதையுமே கேட்டதில்ல. ஆனா இப்போ உன்னை பெத்தது முத தடவையா உன்கிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன்டா. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துறாத. மாப்பிள்ளை சொல்ற மாதிரி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கடா.
அத்த, பெத்த அம்மா கூட பிறந்த அக்காவோட வாழ்க்கை இது எல்லாத்தையும் விட அவனுக்கு அந்த பொண்ணு தான் பெருசா போச்சு. அவன் சம்மதிக்க மாட்டான்.
இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேம்மா. ஷைலு, அது வந்து
வேண்டாம் அன்பு, இதுக்கு மேல எதுவும் சொல்லாத.
உறவுகள் எனக்கு அது புரியல, சில உணர்வுகள் எனக்கு அது விளங்கல. கலங்கர விளக்கமே இருட்டுல பெத்ததுக்கு தண்டனையை கொடுத்துட்டேன், மாம ரத்தத்தில துக்கத்தை நான் தெளிச்சிட்டேன், அன்புல அரளிய விதைச்சிட்டேன். அட்டகத்தி தான் நாடி பார்த்த விளையாட்டு, வெட்டு கத்தியாக அது மாறி இப்ப வினையாச்சு. பட்டாம்பூச்சி மேல ஒரு கொட்டாங்குச்சி மூடியது, கண்ணாமூச்சி ஆட்டத்தில கண்ணை எப்ப காணலியே.
இல்லைண்ண, நான் பேசினா அவர் நிம்மதியா இருக்க மாட்டாரு, அதனால தான் நான் பேசாம இருக்கேன்.
என்ன சொல்ற சீதா?
ஆமாண்ண, இந்த நேரத்துலலாம் கூடயே இருந்து பாத்துக்கணும்னு அவரும் ரொம்ப ஆசைப்பட்டாரு. நானும் இந்த நேரத்துல அவர் என் கூட இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா இப்போ அவர் வேலை விஷயமா கிளம்பி போயிட்டாரு. அதுல எனக்கு எந்த கோவமும் இல்லை. ஆனா ரொம்ப வருத்தமா இருக்குன்னு. நான் மயக்கத்துல இருந்து கண்ணு முழிச்சதும் அவரை தான் பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும், அவரை கையை பிடிச்சி பேசினா எல்லா வலியும் மறந்துரும்னு நினைச்சேன். ஆனா அவர் என் பக்கத்துல இல்ல, இனி எப்ப வருவார்னு கூட தெரியலன்னு சொல்லும்போது என்னால் அதை தாங்கிக்கவே முடியலன்னு.
இப்போ மட்டும் நான் அவர்கிட்ட பேசினா அவர் குரலை கேட்டாலே நான் அழுதுருவேன். நான் அழுதா நிச்சயமா அவராலையும் தாங்கிக்க முடியாது. வேலைக்கு போன இடத்துல அவருக்கும் நிம்மதி இருக்காது. அதனால தான் அவர்கிட்ட பேசாம இருக்கேன். சீதா, உன்னோட வருத்தம் புரியுது. ஆனா அதுக்காக நீ அரவிந்த் கிட்ட இப்ப பேசாம இருந்தாலும் அவன் அங்க வருத்தப்பட்டுட்டு தானே இருப்பான். நீ பேசலன்னா அவனுக்கு இன்னும் டென்ஷன் அதிகமாக தானே ஆகும். ஆமா ஐஷு, ஆனா அவர்கிட்ட பேசும்போது அவர் ஃபீல் பண்ணாலும் வருத்தப்படாதீங்கன்னு அவருக்கு தைரியம் சொல்ற அளவுக்கு முதல்ல எனக்கு தைரியம் இருக்கணும்ல ஐஷு. அதான் முதல்ல என் மனசு கொஞ்சம் சரியாகட்டும். அதுக்கப்புறம் எப்போ அவர்கிட்ட பேசும்போது என்னால் அழாம பேச முடியுமோ அப்போ பேசலான்னு தான் நான் பேசாம இருக்கேன் ஐஷு.
நீ சொல்றது சரிதான் சீதா. ஆனா என்ன இருந்தாலும் நீ பேசாமையே இருந்தா அவங்க என்னமோ ஏதோன்னு பயந்துகிட்டே இருப்பான். நீ தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசணும்.
ஆ சரிண்ணே, நான் பேசுகிறேன்.
ஆ சரி சீதா, அப்புறம் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது உனக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வீட்டுக்கு போயிட்டா எல்லாரும் இருக்கும்போது உனக்கும் கொஞ்சம் மனசு சரியாயிடும். ஆப்ரேஷன்னா ஒரு வாரம் வைக்கணும் தான், ஆனா பரவாயில்ல, நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, பாத்துக்கலாம். நாளைக்கு உன்னை டிஸ்சார்ஜ் பண்ணலான்ட்டு இருக்கேன். நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் சீதா.
ஆ சரிண்ணே.
ஆ சரி ஐஷுமா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. அத்தையும் அம்மாச்சியும் வீட்டுக்கு போயிருக்காங்கல்ல, அவங்க வர வரைக்கும் நீங்க சீதாவோடயே இரு.
ஆ சரிங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வீட்டுக்கு போக முடியும். அது வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன்.
ஆ சரி சீதா, ஐஷு உன் கூட இருப்பா, நீ சாப்பிடு. பாப்பா எந்திரிச்சிட்டா ஐஷு பாத்துக்குவா.
ஆ சரிண்ணே. சரி சாப்பிடு சீதா. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போகும்போது தீரனையும் கூட்டிட்டு போகிறோம். அவன் இங்கே ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்ன பண்ண போறான்? அங்கே வீட்டில் இருந்தாலாவது ரியா கூட விளையாடிட்டு இருப்பான், நாங்கள் பார்த்துக்குறோம். இல்ல இல்ல, நான் வரமாட்டேன். நான் குட்டி தங்கச்சி கூட தான் இருப்பேன். ஆமா, நானும் வரமாட்டேன். நானும் குட்டி தங்கச்சி கூட தான் இருப்பேன்.
டே அம்மோ, இதுக்கு தான் உன்னை இங்க கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொன்னேன். இங்க வந்து குட்டி பாப்பாவை பார்த்தா நீங்க இருந்து வர மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
அப்பா, நான் குட்டி தங்கச்சி கூடயே இருக்கேன்ப்பா. குட்டி பாப்பா அழகா இருக்கீங்க பாருங்களேன். குட்டி கை, குட்டி காலு, குட்டி பொம்மை குட்டி மாதிரி இருக்கு. ஆமா சித்தப்பா, ரியாவும் நானும் இங்கேயே இருக்கோம். நாங்க குட்டி பாப்பாவை பாத்துக்கணும். ஆமாம்மா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் குட்டி பாப்பாவை பாத்துக்கணும்.
டி தீரா, நீ வேற அப்படி சொல்லாதடா. அவ ஏற்கனவே வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. இங்க பாரு, நீ வந்தாதான் அவ வீட்டுக்கு வருவா. நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு எங்க கூட வீட்டுக்கு வாங்க. நாளைக்கு குட்டி தங்கச்சி வீட்டுக்கு வந்துரும். அதுக்கப்புறம் வீட்டுல விளையாண்டுக்கலாம்.
ஆமாண்டா தீரா, நீ இங்கே ஹாஸ்பிட்டல் இருக்க வேண்டாம். நேற்றே இங்கே ஹாஸ்பிட்டல்ல இருந்து பாப்பா அழுதுனால நைட்டெல்லாம் நீயும் தூங்கல. நீ பேசாம சித்தப்பா கூட வீட்டுக்கு போடா. நாளைக்கு அம்மாவும் பாப்பாவும் வீட்டுக்கு வந்துருவோம். இல்லம்மா, போக மாட்டேன். உங்களோட தான் இருப்பேன். குட்டி தங்கச்சி விட்டு போக மாட்டேன். ஆமா, நானும் வர மாட்டேன். நானும் குட்டி தங்கச்சியோட தான் இருப்பேன்.
இவங்க இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டாங்க.
நான் போகும்போது அவங்களை எப்படியாவது பேசி கூட்டிட்டு போய்க்கிறேன். சரி நீ சாப்பிடு சீதா, ஐஷு உன் கூட இருப்பா, நான் கொஞ்சம் வேலை இருக்குது முடிச்சுட்டு வரேன்.
ஆ சரிண்ணே. ரியா, சித்தப்பா கூப்பிட்டா நம்ம போக வேண்டாம், நம்ம குட்டி தங்கச்சி கூடயே இருக்கலாம். ஆ சரி தீரன் அண்ணா, நம்ம போக வேண்டாம், நம்ம குட்டி தங்கச்சி கூடயே இருக்கலாம். அப்பா கூப்பிட்டா நம்ம போக வேண்டாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல குட்டி பாப்பா எந்திரிச்சிடும். அப்புறம் இப்படியே முழிச்சு முழிச்சு பார்க்கும். நான் உனக்கு காட்டி தரேன். அப்படியா? மொச்சு மொச்சு பார்க்குமா? சரி தீரன் அண்ணா, எப்ப முழிக்கும்? இன்னும் கொஞ்ச நேரத்துல முழிச்சிடும், நம்ம பார்க்கலாம். ஆ பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.
வீடியோ பத்தின கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரியா பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வரேன். பை.